அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பணம் சேரும் யோகம் ஏற்பட ஒரு அருமையான சூட்சம ஆலய வழிபாடு. இருபத்தி ஒன்னு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை ஏழு ஞாயிற்றுக்கிழமை, தை மாதத்தின் ஏகாதசி நன்னாள். இந்த சூட்சமத்தை செய்யுங்கள், நல்லது உங்கள் குடும்பத்திற்கு நடக்கும். அது என்ன சூட்சம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இரண்டு அற்புதமான அறிவிப்புகள். உங்கள் பிள்ளைகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுப்பதற்கு, அரசு தேர்வு, போட்டித் தேர்வு, நீட் தேர்வு, வேற எந்த தேர்வாக இருந்தாலும் அந்த தேர்வுகளை நல்ல மதிப்பெண் எடுப்பதற்காக கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி பதினோரு நாட்கள் பல அற்புதமான ஆன்மீக பயிற்சிகளை தரப்போறேன். வாட்ஸ்அப்ல குழு அமைத்து இந்த பயிற்சி நடைபெறும். பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்த பயிற்சி தொடங்கப்படுகின்றது. இந்த பயிற்சியில சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் சரஸ்வதி வசிய சொல் வழங்கப்படும். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை, இறந்த முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தி செய்ய அதர்வன ஆத்ம சாந்தி பூஜை மயான கரையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனுடைய விளக்கம் தேவையானாலும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். இருபத்தி ஒன்னாம் தேதி காலையில ஏழு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள சுக்கிர ஹோரையில அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். அல்லது காலை எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள புதன் ஹோரையில சென்று வழிபாடு செய்யலாம். அல்லது காலை பதினோரு மணிலிருந்து மதியம் பனிரெண்டு மணிக்குள்ள குரு ஹோரையில சென்று பெருமாள் ஆலயம் வழிபாடு செய்யலாம். அல்லது மாலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள குரு ஹோரையில அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். நான் நாலு நேரம் உங்களுக்கு குறிச்சு கொடுத்திருக்கேன். இந்த நான்கு நேரத்துல ஏதாவது ஒரு நேரம் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். வெறும் கையோடு போகாதீங்க. சிகப்பு நிற மலர்கள் வாங்கிட்டு பெருமாளை அந்த மலர்களை சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்க குடும்பத்துக்கு பணம் சேரும் யோகம் ஏற்படும். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேருக்கு பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வழக்கம் போல ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டுல சால கிராமக்கள், பெருமாள் சிலை, லட்சுமி தேவியின் சிலை எது இருந்தாலும் சரி, அதற்கு இருபத்தி ஒன்னாம் தேதி மாலையோ அல்லது காலை நேரத்திலேயோ துளசி தீர்த்தத்தால அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தாலும் பணம் சேரும் யோகம் ஏற்படும். செய்து பயன்பெறுக. உங்களால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் செய்யுங்கள். தை ஏகாதசி அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு விரய செலவுகள் குறையும், யோகம் ஏற்படும். ஆனந்தோலி அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் செய்து கொண்டிருக்கின்றது. உங்களால் முடிந்தால் இந்த அன்னசேவா குழுவின் சேவையில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் Google Pay, Phonepe number தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.